Hello friends, hardik pandya செஞ்சது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூட வந்து நியாயம் கிடையாது. உங்களுக்கு நடந்தது வந்து அநியாயம் ROHIT அப்படிங்கிற மாதிரி BUMRAH பார்த்தீங்க அப்படின்னா வந்து ROHIT கூட வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து mumbai indians அணியினுடைய கேப்டனாக பாண்டியா வந்து நியமிச்சிருக்காங்க, ROHIT வந்து தூக்கியிருக்காங்க. இதற்கு வந்து காரணம் வந்து பாண்டியா தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து பாண்டியா எனக்கு நீங்கள் கேப்டன் பதவி கொடுத்தா மட்டும்தான் குஜராத்லேருந்து நான் வந்து வெளில வருவேன், கேப்டன் பொறுப்பு கொடுக்கலனா நான் வந்து வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அவர் கேட்குறது நியாயமா நியாயம்தான். பட் இருந்தாலும் வந்து ஒரு டெல்லியோ இல்லை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோ இல்லை வேற ஒரு ஏதோ ஒரு டீமுக்கு போகிறாரு, கேப்டன் பதவி கேட்குறாருன்னா ஒரு நியாயம். மும்பைக்கே வராரு, ஓல்டு ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து வராரு. ROHIT இப்போ கரெக்டாக நல்ல ஃபார்மில் இருக்கார். ROHIT தான் வந்து பாண்டியா வளர்த்து விட்டவர். அப்படி இருக்கிறப்ப அவருடைய பதவிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பாண்டியா கேட்டது தான் பெரிய ஒரு பிரச்சனையை வந்து வெடிச்சுது. இப்போ BUMRAH இதை பற்றி வந்து பேசும்பொழுது பாண்டியா செஞ்சது கொஞ்சம் கூட வந்து நியாயம் கிடையாது. நீங்கள் நல்ல ஃபார்மில் இருக்கிறப்ப அவர் வந்து ஒரு வைஸ் கேப்டனாக வந்து இருக்கட்டும், உங்களுக்கு பிற்காலம் வந்து அவர் வந்து கேப்டனாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து இப்போவே கேப்டன் பதவி கேட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் அப்படிங்கிற மாதிரி BUMRAH வந்து சொல்ல போக, அதற்கு வந்து rohit sharma ஒரு ஃப்ரான்ச்சைஸாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் ப செய்கிற விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து கோஆப்ரேட் வந்து பண்ணணும். என்ன என்கிட்ட வந்து கேட்டுட்டு இந்த முடிவை வந்து எடுத்துருக்கலாம், நானும் ஓகே தான் சொல்ல போகிறேன். பட் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அந்த முடிவை எடுத்துட்டாங்க. பட் வந்து நம்ம வந்து ஒரு பிளேயராக ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸில் ஆடுறப்ப அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் நம்ம வந்து கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதனால் வந்து யாரும் நீங்கள் வந்து ஒரி பண்ண வேணாம். இதனால் வந்து எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வந்து வேணாம். தொடர்ந்து வந்து ஒரு டீமாக நம்ம என்ன பண்ணுவோமோ அதை வந்து தொடர்ந்து வந்து பண்ணுவோம். எப்படி கப்பு வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். நீங்கள் எதுவும் வந்து வருத்தப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ROHIT வந்து பேசியிருக்காரு. நன்றி.